வணக்கம். ஆவணி அவிட்டம் வந்ததுன்னா அன்னைக்கு எல்லாரும் ஒரு ஜபம் செய்வாங்க. அது என்ன அப்படின்னா காமோகார்ஷீத் ஜபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜபம் எதுக்கு செய்யறோம் அப்படிங்கறத இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, காமயேஷ குரோதயேஷ ரஜோகுண சமுத்பவக அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு மனிதனுடைய ரஜோகுணத்துல இருந்து காமம் குரோதம் அப்படிங்கிற ரெண்டு குணங்கள், ரெண்டு உணர்வுகள் வெளியில வருது அப்படின்னு சொல்றார். இந்த ரெண்டு உணர்வுகள் என்ன செய்யுது அப்படின்னா மனிதனை பாபம் செய்ய தூண்டுகிறது. அதாவது நம்ம யாருக்காவது ஒரு தீங்கு செய்யறோம் அப்படின்னா அந்த தீங்கை நம்ம ஏன் செய்தோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, நம்ம நல்லா யோசிச்சோம்னா நமக்கு புரியும். அது அந்த மனிதர் மேல, எந்த மனிதருக்கு நம்ம தீங்கு செய்தோமோ அந்த மனிதர் மேல நமக்கு இருக்கிற கோபமோ, இல்ல அந்த மனிதர் மேல இருக்கக்கூடிய பொறாமையினாலோ, இல்ல அந்த ஜீவன் மேல இருக்கக்கூடிய கோபத்தினாலோ ஆசையினாலோ பொறாமையினாலோ அந்த தீங்கை செய்யறோம். இது எதுக்கு அப்படின்னு கேட்டான்னா இந்த ரெண்டு உணர்வுகள் தான் நம்மளோட பாபங்களை செய்ய தூண்டுது. இப்போ நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தா என்ன தெரியுது அப்படின்னா, இந்த உணர்வுகளாலதான் இந்த மனிதன் இந்த பாவத்தை செஞ்சானே தவிர அவனா செய்யல. இந்த உணர்வுகள் அவன் கிட்ட வராத போது அவன் என்னமோ ரொம்ப நல்லவனாக தான் இருக்கான். யாரோ ஒருத்தர்கிட்ட இப்ப நிறைய பணம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்த ஒருவன் நம்ம கிட்டையும் அந்த பணம் வேணும் அப்படின்னு சொல்ல ஆசைப்பட்டு அதுல இருந்துதான் தவறு செய்ய ஆரம்பிக்கிறான். பல திருடர்களினுடைய கதையிலையும் இதுதான் அவங்க கடைசியில சொன்னது. என்கிட்ட காசு இல்ல, மத்தவன்கிட்ட காசு இருந்தது, அதை அவன்கிட்ட இருந்து திருடணும், அதுக்காக நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்றான். இதுல இருந்து என்ன தெரியுது? அவனுடைய நிறைவேறாத ஆசை அவனை பாபம் செய்ய தூண்டுது. இப்படி ஒரு வருஷம் முழுக்க ஒரு மனிதன் தன்னுடைய ஆசையினாலையும் தன்னுடைய கோபத்தினாலையும் பலருக்கு தீங்கு செய்திருப்பான். அந்த தீங்கு செய்ததற்கு ஒரு சின்ன பரிகாரமாகவும் பிராயஷ்சித்தமாகவும் இந்த காமோகார்ஷீத் ஜபம் செய்யறோம். இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா, காமக்காரயிதா நாகங்காரயிதா ஏஷதே காமகாமாய ஸ்வாஹா அப்படின்னு மகாநாராயண உபனிஷத்துல சொல்றது. அது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பாபங்களை எல்லாம் நான் செய்யவில்லை, என்னுடைய ஆசைதான் செய்தது. இந்த பாவங்களை எல்லாம் நான் செய்யவில்லை, என்னுடைய கோபம் தான் செய்தது. அதனால ஆசை தேவனுக்கும் கோபத்தினுடைய தேவனுக்கும் என்னுடைய வணக்கங்கள் அப்படின்னு சொல்லுது. இந்த காமோகார்ஷீத் மந்திரத்தோட மகிமைய பூ உலகத்துக்கு எடுத்து காண்பிச்சு நம்ம கூட வாழ்ந்த ஒரு மகானா சேஷாத்ரி சுவாமிகள் இருந்தார். இந்த சேஷாத்ரி சுவாமிகள் சின்ன வயசுல காஞ்சிபுரத்துல ஒரு ஓரமா உட்காந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுவாராம். ஏன் இதை ஜபம் பண்றீங்கன்னு கூப்பிட்டு கேட்ட போது, என்னுடைய பாவம் தொலையறதுக்கும் எனக்கு முக்தி கிடைக்கிறதுக்காகவும் நான் காமோகார்ஷீத் ஜபம் பண்றேன்னு சொன்னார். இப்படி காமோகார்ஷீத் ஜபத்தினால நமக்கு மோட்சம் கிடைக்குது, நம்ம செய்த பாவங்களுக்கு ஒரு பரிகாரமும் கிடைக்குது. அதனால ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த காமோகார்ஷீத் ஜபத்தை ஆவணி அவிட்ட தண்ணிக்கு செஞ்சு நம்ம நம்மளுடைய பாவத்தை கழிச்சு மோட்சத்துக்கான வழியை தேடலாம்.